நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காசிமேடு மீனவர்களை காரைக்கால் மீனவர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் இருந்து இந்திய பெருங்கடலுக்கு மீன்பிடிக்க செல்வோரை இலங்கை ராணுவம் தாக்குதல் நடத்துவதும் மீனவர்களை சிறைபிடிப்பதும் அவ்வப்போது நடந்துதான் வருகிறது. ஆனால் தற்போது தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்களை தமிழர்களை நடுக்கடலில் வைத்து விரட்டி தாக்குதல் நடத்தியிருப்பது அதிர்ச்சியையும் வேதனையையும் அளித்துள்ளது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு மீன் பிடிப்பதற்காக விசைப்படகு மூலம் புதுவண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த சுரேஷ், பெரியகுப்பத்தைச் சேர்ந்த இன்பரசன், ஜெகதீஷ் மற்றும் செல்வமணி ஆகியோர் சென்றனர். காசிமேடிலிருந்து வடக்கே சுமார் 8.500 நாடிக்கல் மைல், அதாவது 16 கிலோமீட்டருக்கு அப்பால் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு காரைக்கால் மீனவர்களின் விசைப்படகு டமார் என மோதியது. இதையடுத்து காரைக்கால் மீனவர்களை காசிமேடு மீனவர்கள் சுற்றி வளைக்கவே பின்னர் அங்கு காரைக்காலைச் சேர்ந்த மேலும் 5 விசைப்படகுகள் விரைந்துள்ளன. காசிமேடு மீனவர்களை காரைக்கால் மீனவர்கள் சரமாரியாக தாக்குதல் நடத்தியதுடன் நங்கூரத்தை கொண்டு அவர்களின் வலைகளை அறுத்துள்ளனர். தொடர்பாக காசிமேடு மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்திற்கும் மீன்வளத்துறை அதிகாரிகளிடமும் புகார் அளித்தனர். பின்னர் நடந்த விசாரணையில் தமிழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் புதுச்சேரி மீன்வளத்துறையிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் காசிமேடு மீனவர்களின் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தன. விசைப்படகு மோதியதால் நடுக்கடலில் நடந்த இந்த சினிமா பாணியிலான தகராறு மீனவர்கள் மத்தியில் அச்சத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.